திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும்பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் தனியானைச் சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் ஆனாத ஞான அப்படின்னு சொல்லிட்டு பொது பாடல்களாக கொடுத்துருக்காரு. இந்த திருப்புகழை இப்போ தான் நம்மளுடைய பதிவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறோம். அனைவரும் ஆதரவை அள்ளி கொடுங்க. திரும்ப வீடியோ போட்டால் ஆயிரக்கணக்கில் போதும், ஒரு 100 கணக்கில் கூட பார்த்து பயன்படுத்திக்க மாட்டீங்க. மனசு கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ சிரமேற்கொண்டு வந்து போடுறோம், யாரையும் போய் சேரலையேன்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சந்தம் தானன தான தத்த தத்த தத்தன தானன தான தத்த தத்த தத்தன தானன தான தத்த தத்த தத்தன தனதானா.
சொந்தம். தத்தன
ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆராயும் நூல்களில் கருத்து அளித்ததும் ஆதேச வாழ்வினில் பிரமித்து இளைத்துயிர் அழியாதே.
அழியாதே.
ஆச பயோதியை கடக்க விட்டதும் வாசமாகோசரத்து இருத்து வித்ததும் அபாதனேன் மிக பிரசத்தி பெற்று இனிது உலகேழும் யான் ஆக நாமம் அற்புத திருப்புகழ் தேன் ஊற ஓதி எத்திசை புறத்தினும் ஏடு ஏவு ராஜதத்தினை பணித்ததும் இடராழி ஏறாத மாமலத்ரய குணத்ரய நானா விகார புற்புதம் பிறப்பற ஏது எகமாய் எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே.
உலகேழும் இடராழி
மாநாகம் நான் வலுப்புறத்துவக்கி ஓர் மாமேரு பூதரத்தனு பிடித்து ஒரு மால் ஆய வாலியை தொடுத்து அரக்கரில் ஒரு மூவர் மாலாது பாதகம் புறத்ரயத்தவர் தூளாகவே நுதல் சிரித்த வித்தகர் வாழ்வே வாளரி பெற்றெடுத்த கற்பக வனமேவும் தேநாயகா என துதித்த உத்தம வான்நாடார் வாழ விக்கிரம திருக்கழல் சேராத சூரனை துணித்தடக்கி அவரை மோதி சேறு ஆய சோரி புக்கு அளக்கத்திட்டு எழ மாறா நிசாசர குலத்தை இப்படி சீராவினால் அறுத்து அறுத்து ஒதுக்கிய பெருமாளே, அறுத்து அறுத்து ஒதுக்கிய பெருமாளே.
மனமே வரை வரை பெரும் பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா, இந்த திருப்புகழில் எவ்வளோ அவ்வளோ சந்தங்களை போட்டு அருமையாக பாடியிருக்காரு. எதுவுமே தெரியாமல் மகா ஒரு கேவலமான மனிதனாக வாழ்ந்த அவர் நம்முடைய தவறு இப்படி இவ்வளோ இழிவாக போயிட்டோமேன்னு நினச்சி
அவரை அடக்கமாக கோபுரத்து மேலே இருந்தாங்க.
வல்லாள கோபுரத்து மேலே ஏறி, திருவண்ணாமலை கோபுரத்தில் ஏறி விழுந்து சாகணும் அப்படின்ட்டு போனவர்.
நான் போனேன்.
ஏன் அவர் எந்த கிணறு குட்டையில்னா போய் விழுந்து சாகக்கூடாதா? அண்ணாமலையார் கோபுரத்து மேலே தான் போய் விழுந்து சாகணுமா?
அதை எழுதிக்கிறாரு.
பிரம்மா எழுதின எழுத்து,
அது மேலாம் போகணும்.
அவருடைய நினப்பு அது மேலே போய்க்குது பாருங்க. கோயிலுக்கே போவாதவர், பெண்களுடைய மோகத்திலேயே அலைஞ்சவர், சாகும்போது வல்லாள கோபுரத்து மேலே போய் ஏறி உழுந்து சாவணும்னு எண்ணம் வந்தது பாருங்க.
கோயிலுக்கு
போய் வந்ததும் இல்லாமல் இவர் ஓடும்போது எதிரில் ஒரு பெரிய மனிதர் வந்தாராம், வயசானவர் வந்தாராம். அந்த அண்ணாமலையார் வந்திருப்பார் போல.
கோபுரத்து
ஏ போகிறது எங்கடாப்பா போகிற அப்படின்னு இருக்கார். நான் இந்த மாதிரி அண்ணாமலையார் கோபுரத்து மேலே இருந்து விழுந்து, வல்லாள கோபுரத்து மேலேருந்து விழுந்து சாக போகிறேன். சாவறது சாவர முருகான்னு சொல்லிட்டு விழுந்து சாவுன்னாராம்.
ஓடுப்பா அப்படிங்கிறாரு.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் போயா அப்படின்ட்டு போயிட்டுக்கிறார். போய் விழும் தருவாயில அதுதான் நம்மளுடைய உள் ஆழ் மனசில் பதிஞ்சிடுறது. அந்த கடைசி வார்த்தை முருகான்னு சொல்லுன்னு சொன்னார் பாரு, அந்த விழும்போது அந்த எண்ணம் அவருடைய வாயில் போய் நாவில் போய் பிரதிபலிக்குது.
அவர் சொல்லிட்டு போனார்.
முருகான்னாரு, வந்தேன்னு ஓடி வந்து தாங்கினார். ஏண்டா நீ இப்படியெல்லாம் திரிஞ்சுங்கந்தியே, என்னை ஒரு நாளாவது நினச்சியா, இப்படியெல்லாம் அலைஞ்சியாடா, உனக்கு ஓணுண்டா அப்படின்னு நினச்சாரா?
இல்லை
எப்படியா பட்டவங்களும் அவனுடைய நாமத்தை சொல்லி அழைச்சா ஓடி வருவான் அந்த பன்னிரு விழி அழகன். ஆகையினால திருப்புகழை அனைவரும் பாடுங்க, படிங்க, கேளுங்க.
விருப்பத்தோடு
அணுவிரதமும் அப்படின்றார். அணுவிரதமும் பாடுங்க. பாடுறதுனால புகழ் சேருமே தவிர இகழ் நம்ம கிட்ட வராது.
அதிகம் தவிர
அப்படியெல்லாம் அருணகிரிநாதர் அருளி செய்த இந்த திருப்புகழில் அவ்வளோ ஒரு பெருமை இருக்குது. அதனால தான் எங்கள் அப்பா என்ன திருப்புகழ் பாடுன்னு இருக்கார்.
பாடுங்க.
இதை முருகப்பெருமான் எனக்கு பாட வச்சது பெரிய பேறு பெற்றேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும், என்றும் கெடாத ஞான அறிவை கொடுத்ததையும் நம்மளுக்கு ஆராயும் நூல்களில் கருத்து அளித்ததும், நாம் படிக்கிற படிப்பில் ஆராய்ந்து அறிய வேண்டிய நூல்களில் கருத்தை கொடுத்ததையும், ஆதேச வாழ்வினில் பிரமித்து இளைத்து உயிர் அழியாதே, ஒரு வழியாக நிலைத்திராத மயக்கம் உள்ள வாழ்க்கையில் மயங்கி திளைத்து தளர்ச்சி உற்று உயிர் அழிந்து போகாமல், நல்லவையெல்லாம் பார்க்காம கெட்ட பார்த்து அதுலேயே
ஞான கொடுத்ததையும் கருத்து அளித்தும் ஆராய்ந்து அறிய கொடுத்ததையும் இழைத்து இழைத்து உயிர் அழியாது ஒரு வழியாக நிலைத்திற மயங்கி
மயங்கி அறிவு மயங்கி சுகபோகமெல்லாம் மயக்கத்தை தான் தரும். ஞானம் மட்டும்தான் நமக்கு நல்ல திடகாத்திரத்தை தரும். அந்த மாதிரி நான் கெட்டு போகாமல் எனக்கு நல்ல அழிந்து போகாமல் ஆசபயோதியை கடக்க விட்டதும், ஆசை என்கின்ற கடலை கடக்கும்படியான ஆற்றலை தந்ததையும், எனக்கு இந்த ஆசைன்ற கடலுன்ட்டாங்க.
தளர்ச்சி திளைத்து திளைத்து தரிச்சு என்கிற
ஆசையை பேய், ஆசைன்னாவே பேய் கடல். அந்த துன்பமான கடலை கடக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு அதுக்கான ஆற்றலையும் கொடுத்துருக்குறீங்க. அந்த மனக்கட்டுப்பாடு இல்லைன்னா அலைவோம், கடந்து அலைவோம். 1000 ரூபாய் எடுத்து போனால் அப்படியே செலவு பண்ணிட்டு வரணுன்ற பேராசையில் இத்தை வாங்கணும் அத்தை வாங்கணும்னா அது வந்து ஆசைக்கு நாம் அடிமையாயிடுறோம். இவ்வளோதான் வாங்கணும், மீதி பணம் எடுத்துன்னு வரணும்னா நாம் அதை கட்டி ஆளக்கூடிய திறமை இருக்குது, ஆசையை அடக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது யாரால் வரும்? முருகப்பெருமானால். ஆசை என்கிற கடலை கடக்கும்படியான ஆற்றலை தந்ததையும், அந்த ஆசை கடலையும் நான் கடப்பேன், அதுக்கான ஆற்றலை முருகன் எனக்கு தந்துட்டான் அப்படின்றாரு.
வாச கோசர
வாசமகோசரத்து இருத்து வித்ததும்,
இருந்து வித்ததும் வாக்குக்கு எட்டாத
வாக்குக்கு எட்டாத ஒரு நிலையில் என்னை இருக்கும்படி அருளியதும். சாதாரணமான நிலை கிடையாது. அந்த வாக்குக்கும் எட்டாத ஒரு நிலையில் என்னை இருக்கும்படி அருளியதும். அபாதனேன் மிக பிரசித்தி பெற்று இனிது உலகேழும் யான் ஆக நாமம். கீழ்ப்பட்டவனான நான் மிக்க புகழ் எய்தி இனிமையுடன் ஏழுலகில் உள்ளவையும் நானே என்னும் அத்துவித நிலைமையை பெறுமாறு புகழ் கொண்டதும்.
இனிமையுடன் உள்ளவையும் நானே பெறுமாறு புகழ் கொண்டது.
எப்படி பாருங்க, எவ்வளோ ஒரு நான் கீழ்ப்பட்டவனாக இருக்கிறேன்.
கீழப்பட்டவர்
ஏழு உலகம் புகழணும், நானே தான் அப்படின்ற அளவுக்கு என்னை உயர்த்தணும்.
அத்வைத நிலை பெறுமாறு புகழ்
அத்வைத நிலையை பெறுமாறு புகழ் கொண்டதும். எவ்வளோ புகழ் அடைஞ்சிட்டார், எப்படியெல்லாம் முருகப்பெருமான் அருள் பாலிச்சிருக்கார் சொல்கிறார் பாருங்க. புகழ் கொண்டதும் எனக்கு இதெல்லாம் தரணும். அற்புத திருப்புகழ் தேன் ஊற ஓதி, இந்த மிக அற்புதமான அமைந்துள்ள திருப்புகழ் பாக்களை தேன் ஊறிய இனிமையுடன் பாடி.
மிக அற்புதமான
இந்த திருப்புகழுக்கு எவ்வளோ இனிமை பாருங்க. திருவாசகம் என்னும் தேனுன்னாரு மாணிக்க வாசகர், அதுக்கு தேனுன்னு பேர் வச்சார். மிக அற்புதமாக அமைந்துள்ள திருப்புகழ் பாக்களை தேன் ஊறிய இனிமையுடன் பாடி. தேனே இனிப்பு, அதை பாடும்போது இனிமை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றத இனிமையுடன் பாடி.
அதோடு
எத்திசை புறத்தினும் ஏடு ஏவு ராஜதத்தினை பணித்ததும், எல்லா திசைகளிலும் நான் எழுதி அனுப்பும் கடிதமோ பாடலோ ராஜ மரியாதையுடன் போற்றப்படத்தக்க மேன்மையை எனக்கு அருளி செய்ததும்.
புறத்தத்தினை போற்றப்படத்தக்க மேன்மையை எனக்கு அருளி செய்தது.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாருங்க, அவர் எழுதின திருப்புகழோ பாடலோ
பாடலோ கடிதமோ பாடலோ
கடிதமோ அது போற்றத்தக்கதா ராஜ மரியாதையோடு இருக்கணுமா.
போற்றத்தக்க
இல்லைன்னா இந்த காலகட்டத்திலையும் இறைவன் இருக்கிறான், முருகப்பெருமான் இருக்கிறான்றதை உணர்த்துறார் பாருங்க. சிவபெருமான் என்ன திருப்புகழ் பாடினார்.
பாடுன்னு சொல்லுவாங்க.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்படியே சொல்கிறாங்கன்னு. உண்மையை பார்த்தீங்களா எப்படி எடுத்து வைக்கிறார் பாருங்க. என்னுடைய கடிதமோ பாடலோ ராஜ மரியாதையுடன் போற்றப்படத்தக்க மேன்மையை எனக்கு அருளி செய்தும்.
அருளி செய்தது.
இந்த திருப்புகழ் தானே உலகமே சுத்துது. திருப்புகழை திருப்புகழை கேளுங்க, திருப்புகழை பாடுங்க, திருப்புகழை படிங்க அப்படின்றாங்க. அதை எனக்கு உணர்த்தி என் மூலம் உங்களுக்கு உணர்த்துறாரு. நான் என்னங்க சின்ன குழந்தையாங்க, 63 வயசு கேள்வி. என்னை இப்போ வந்து திருப்புகழ் பாடினார். திருப்புகழ்னா எனக்கு என்னானே தெரியாது. இது முருகனுடைய திருவருள் இல்லையா? பாருங்க. இடர் ஆழி ஏறாத மாமலத்ரய குணத்ரய துன்பக் கடலினின்றும் கரையேற முடியாத பெரிய மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்றும் சத்துவம், ராசதம், தாமதம் என்ற மூவகை குணங்களும்.
ஆணவம், கன்மம், மாயை மூன்று ஆசதம் என்ற மூவகை குணங்கள்
இந்த ஆணவம், கன்மம், மாயை அப்படின்ற மூன்று
மும்மலங்கள்
மாயைகள் நம்மளை மறைக்கிறது. சத்துவம், ராசதம், தாமதம் என்ற மூவகை குணங்கள்.
அதுக்கு
நிமிஷத்துக்கு ஒரு குணமாக பேசுகிறாயா, இப்போதான் வந்தால் நல்லா பேசிட்டு போனான், கொஞ்ச நேரத்தில் அப்படி பேசுகிறான் அப்படின்வாங்க. அந்த மாதிரி அந்த மூவகை குணங்களும் நாணவிகார புற்புதம் பிறப்பு அற பலவிதமான கலக்கங்கள், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டும்பு, அசூயை
பலவிதமான தாக்கங்கள், ஆச்சரியம், துன்பு எனப்பட்ட துர்க்குணங்கள்
எனப்பட்ட துர்குணங்கள், 8 குணங்கள், துர்குணங்கள் 8 குணங்களை சொல்லியிருக்கார். கூடியதும் நீர் குமிழியைப் போல் தோன்றி மறைவதுமான பிறப்பும் நீங்கும்படியாக இந்த மோசமான குணங்களும், இந்த பிறப்பு என்ன, அது எப்போ நம்ம பிறக்கிறோமோ அப்பயே முடிவு எழுதி வச்சுட்டான். உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதை தான் சொல்கிறார் சிவபெருமான். பிறக்க வச்சு மறைச்சிட்டார். எப்படா போறேன்னு அந்த கவலை உனக்கு வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன். சரி, முன் ஜென்மத்தில் என்ன பிறவி எடுத்த அதையும் மறைச்சிட்டாரு. இல்லை அந்த பிறவி ஞாபகம் இருந்தால் நிம்மதியாக வாழுமா, நிம்மதியாக தூங்குமா? முடியாது. நான் போன ஜென்மத்தில் ராஜாவாக இருந்தேன், அந்த நாட்டை போய் பிடிக்கணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், மன உளைச்சல் அழுவும். இப்போ நடக்குமா? இப்போ கஞ்சிக்கு செத்தவனாக பிறந்திருப்போம். ஆகையினால அதையும் மறைச்சிட்டார். அருள வேண்டிய நேரம் என்னென்ன நம்மளுக்கு கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுக்குறாரு. காக்க வேண்டிய நேரத்தில் நம்மளை காக்கிறார். அந்த அருமையான தொழிலை செய்கிற நம்ம சிவபெருமான் பெற்றெடுத்த அருமையான
மனித பிறவி
நம்ம முருகப்பெருமான் பிரம்மாவை தூக்கி வச்சுட்டு அந்த வேலையை இவர் பார்த்தார் படைக்கும் தொழிலை. அந்த மாதிரி அவரை வழிபட்டோம்னா நம்மளுடைய விதியையே மாற்றி எழுதக்கூடியவர் நம்ம முருகன். நம்மளுடைய தலையெழுத்தை அழித்து திருத்தி எழுதக்கூடியவன் முருகப்பெருமான். அதை சொல்கிறாரு, குணங்களும் கூடியதும் நீர்க்குமிழி போல் தோன்றி மறைவதுமான பிறப்பு நீங்கும்படியாக ஏது ஏமமாய்
நடப்பித்துள்ளது. எனக்கு
எனக்கு அனுகிரகித்தும் மறவேனே.
மறைவே
இன்பம் தரும் வகையில் எனக்கு வரமாக தந்து அருளியதும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன்.
வரம்
முருகா, எனக்கு இதெல்லாம் நீ கொடுத்துருக்குற, நான் ஒருபோதும் அதை மறக்க மாட்டேன். மறந்தா நாம் நன்றி கெட்டவங்களாயிடும். ஆகையினால மறக்கவே முடியாது. எப்படி மறக்கிறது? நம்மளுடைய எல்லாத்துலேயும் முருகப்பெருமானுடைய திருவருள் இருக்குது. அது எப்படி நம்ம மறக்க முடியும்? மறக்கவே முடியாது. அது சொல்லுவாங்க, பெற்ற தாயை மகன் மறந்தாலும்
உற்ற
உற்ற திரேகத்தை இந்த உயிர் மறந்தாலும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படின்வாங்க.
உயிர் மரம்
அந்த மாதிரி இந்த உடலும் உயிரும் இருக்கும் தனியும் முருகனுடைய நாமத்தை மறக்க முடியாது. அவர் கொடுத்த அந்த அருளையும் நம்ம மறக்க முடியாது. எவனாவது வந்து கேட்டால் கூட சொல்லுவான், யோ உனக்கு சமயத்தில் ஒரு ஆபத்துன்னும் போது நான் வந்து காப்பாற்றினேன், உனக்கு அந்த நன்றிக்கு தான் சொல்லி காமிப்பாரா? மாட்டார். அன்னைக்கு அப்படி கடந்தேன், என்னை தெய்வந்தான் காப்பாத்துச்சு. இன்னைக்கு நான் இப்படி வச்சிருக்காரு என்ன, இன்னைக்கு அந்த அருள் அவரால் தான். நான் வாழ்வதும் எல்லாம் உன் கையில் தான்ப்பா முருகா. அது அருணகிரிநாதர் போன பாடலே சொல்லிட்டார், எனது பெருமை உனது பெருமைன்னு. அவர் போட்ட பிச்சை நாம் இன்னைக்கு உண்ற உணவும் உடுத்தும் உடையும் எல்லா அனுபவமும் அதை அருமையாக இந்த பாடலில் சொல்கிறாரு. மானாகம் நான் வலுப்புறத்துவக்கி வாசுகி என்னும் பெரிய பாம்பாகிய கயிற்றை பலமாக கட்டியுள்ள
பெரிய ஓர் மாமேரு
ஓர் மாமேரு பூதரத்தனு பிடித்து ஒப்பற்ற பெரிய மேரு மலையாகிய வில்லை பிடித்து ஒரு மால் ஆயவாளியை தொடுத்து சிறந்த திருமாலாகிய அம்பை செலுத்தி அரக்கரில் ஒரு மூவர் மாலாது பாதகம் புறத்ரயத்தவர் தூளாகவே.
ஆகிய இல்லை இல்லை கிடைத்து அன்பை
அங்கிருந்து அசுரர்களில் 3 பேர் மட்டும் இறந்து போகாமல் பாவச் செயலில் ஈடுபட்டிருந்த திரிபுரத்து அசுரர்கள் பொடியாய் விழ நுதல் சிரித்த வித்தகர் வாழ்வே. முன்பு புன்முறுவல் செய்து எரித்த பேரறிஞராகிய சிவபெருமான் பெற்ற செல்வமே.
எரித்த பேரறிஞராகிய சிவபெருமான் பெற்ற செல்வம்.
எப்படி பாருங்க, எங்கள் அப்பன் சிரிக்கிற சிரிப்பில் கூட 3 பேரை விட்டுட்டு மற்ற பேரெல்லாம் சாம்பலாக்கிச்சான். அங்கிருந்த அசுரர்களில் 3 பேர் மட்டும் இறந்து போகாமல் பாவச் செயலில் ஈடுபட்டிருந்த திரிபுரத்தையும் அதுவும் புன்முறிவ அப்படி புன்சிரிப்பாலேயே எரிச்சிட்டாராம். உன்னா ஒரு ஆஹான்னு சிரிச்சிருந்தா நல்லா காடு மேடாயிருக்கும். எவ்வளோ ஒரு அருமையாக அருணகிரிநாதர் சொல்கிறார் பார்த்தீங்களா? முன்பு புன்முறுவல் செய்து எரித்த பேரறிஞராகிய சிவபெருமான் பெற்ற செல்வமே முருகா அப்படின்னு அருமையாக புகழ்கிறாரு.
சிவபெருமான்
வளாரி பெற்றெடுத்த கற்பக வனம் மேவும் தேம் நாயகா தேவேந்திரன்
அடைந்து வளர்த்த
மகளாய் அடைந்து
கற்பக மர கற்பக
வளர்த்த கற்பக மரங்கள் நிறைந்த தேவலோக தோப்பில் வாழும் தேவயானையின் நாயகனே.
தேவலோக தோப்பில் வாழும் தேவயானையின் நாயகனே.
தேவேந்திரன் மகளாய் அடைந்து வளர்த்த கற்பக மரங்கள் நிறைந்த தேவலோக தோப்பில் வாழும் தேவயானையின் நாயகனே.
மகளாய் அடைந்து வளர்த்த கற்பக மரங்கள் நிறைந்த தோப்பில் வாழும்
இதை சொல்லும்போது கற்பக மரத்தையும் தேவயானையும் தோப்பு செல்வ செழிப்புக்கு குறவே இல்லை.
செல்வம் தோப்பு
இந்த பாட்டை பாடினீங்கன்னா செல்வ வளம் பெருகும்.
கிடையாது.
அந்த அருமையான தேவேந்திரன் மகளை அந்த கற்பக மரங்கள், ஒரு கற்பக மரமே கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியது.
இன்னும் தோப்பே
தோப்புலேயே அந்த அம்மா வாழறாங்க. தெய்வ யானையை சொல்கிறாரு. செல்வ செழிப்பை தரக்கூடிய இந்த திருப்புகழ். என துதித்த உத்தம வான்னாடார் வாழ
என்றெல்லாம்
என்றெல்லாம் போற்றி துதித்த உத்தமனான தேவர்கள் வாழும்படி விக்ரம திருக்கழல் சேராத சூரனை துணித்தடக்கி வல்லமை பொருந்திய உனது திருவடியை சந்தித்து போற்றாத சூரனை வெட்டி அடக்கி உன்னுடைய திறமை தெரியாம உங்ககிட்ட வந்து போராடுற அவனை
உத்தமமான தேவர்கள் வாழும்படி சூரனை மயம் வல்லமை.
சூரனை வெட்டி அடக்கி அவரை மோதி சேறு ஆய சோரி புக்கு அலக்கர்த்திட்டு எழ, அந்த கிரௌஞ்ச மலையை தாக்கி சேறு போன்ற ரத்தம் பாய்வதால் கடலும் மேடிட்டு மலை போல் எழ.
மலை போல் எழ.
அந்த கிரௌஞ்ச மலை அப்படி ரத்த சேறு போல் ஆயிடுச்சான். அந்த கடல் மேலே வந்து அப்படி மேடிட்டு மலை போல் எழுந்துடுச்சான். அந்த சுத்தம் பண்ணது பாருங்க, எப்படி அழகாக சொல்கிறார் பாருங்க. ரத்தம் பாய்வதால் கடலும் மேடிட்டு மலை போல் எழ, அப்படி ஆள அப்படி போய் அப்படி எழுந்து அப்படி அடிக்குதான். மாறா நிசாசர குலத்தை இப்படி பகைத்து நின்ற அரக்கர் கூட்டத்தை இப்படியும் அப்படியுமாக
சீராகி அறுத்து அறுத்து
சீராவினால் அறுத்து அறுத்து ஒதுக்கிய பெருமாளே, உடைவாளால் துண்டு துண்டாக அறுத்து தள்ளிய பெருமாளே. தேவர்கள் பொருட்டு அசுரர்களை அழிச்சு தேவர்களுக்கு ராஜ்யத்தை தேவேந்திர பட்டினத்தை மீட்டு கொடுத்தவர் முருகப்பெருமான்.
மாட்டி
அப்படி ஒரு பெருமையை சொல்லும்போது நம்மளுக்கு யாராவது பகைவர் வருவாங்களா? நம்மளுடைய வேலையெல்லாம் முருகப்பெருமானை கும்பிட்றது தான்.
அவர் பார்ப்பார்.
காலையில் வந்தாம்பா இவன் தொல்லை தாங்கலப்பா, என்னை வந்து சும்மா தான் இருந்தேன், இப்படி வந்து சொல்லிட்டு போகிறான், நான் எந்த வம்பு தும்புக்கும் போகலை, முருகானி பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் போய் நம்ம வேலை என்னமோ பார்க்கணும். அவர் போய் நம்மளுக்கான வேலையெல்லாம் அவர் பார்ப்பார். சரியா? வாங்க இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆராயும் நூல்களிற் கருத்தளித்ததும் ஆதேச வாழ்வினிற் பிரமித்து லைத்துயிரழியாதே ஆசாபயோதியை கடக்க விட்டதும் வாசாம கோசரத்திருத்து வித்ததும் ஆபாத நேன்மீக பிரசித்தி பெற்று நீதுலகேழும் யானாக நாம அற்புதத்திருப்புகழ் தேனூர ஓதியத்தி சைப்புறத்தினும் ஏடேவு ராஜதத்தின பணித்ததும் இடராழி ஏறாத மாமலத்ரய யக்குணத்ரய நானாவிகார புற்பு தப்பி ரப்பர ஏதே மாயேனக்கனுக்கிரகித்ததும் மறவேனே.
மானாக நான் வலுப்புறத்து வக்கியோர் மாமேரு பூத ரத்தனுப்பிடித்தொரு மாலாய வாலியை தொடுத்த ரக்கரிலொரு மூவர் மாலாது பாத கப்புரத்த யத்தவர்
தூளாக
தூளாகவே முதற்சிரித்த வித்தகர் வாழ்வேவலாரி பெற்றெடுத்த கற்பக வனமேவும் தேநாயக எனத்தித்து உத்தம வானாடர் வாழ விக்கிரமத்திருக்கழல் சேராத சூரனைத்து நித்தடக்கிய வரைமோதி சேராய சோரி புக்கலக்க திட்டழ மாராணி சாசரக்குலத்தை இப்படி சீராவினால் அறுத்துருத்தொதுக்கிய பெருமாளே சீராவினால் அறுத்தொரு தொதுக்கிய பெருமாளே.
வாழ்வே சேரா பேரும்
திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டமான பாடல்.
திருச்சிற்றம்பலம்.
அதையும் என்னுடைய வாயால் முருகப்பெருமானுடைய திருவருள்னால பாட வைக்கிறாரு. இதையெல்லாம் கேட்குறதும் பாடுறதும் பெரிய பேர். முருகப்பெருமானண்ட நாம் நம்மளுக்கான பாதுகாப்பை தேடிக்கிறோம். இப்படியெல்லாம் இந்த நேரத்தில் பாடி இருக்குது இந்த பிள்ளை. நம்ம உதவுனா யார் உதவுவாங்க? ஓடி வருவார். இதையெல்லாம் பாடுங்க. பாடி நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சுக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகன், வேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.